சீசனுக்கு ஏற்ற புத்தம் புதிய பிராண்டுகளை அறிமுகம் செய்து வருகிறது டிரிக்கர் ஜீன்ஸ். எதிர்கால இளைஞர்கள் விரும்பும் வியத்தகு வடிவமைப்புகளையும் மேற்கொண்டு வருகிறது. கோவையில் செயல்பட்டு வரும் கேஜி டெனிம் நிறுவனம் சர்வதேச அளவில் ஜீன்ஸ் தயாரிக்கும் நிறுவனங்களின் முன்னணி பெற்று வருகிறது. புதியவற்றை அறிமுகம் செய்யும் வகையில் 2024 ஃபேஷன் ஆண்டு கொண்டாடப்படுகிறது. இந்திய அளவிலும் சர்வதேச அளவிலும் 70 ஷோரூம்களை கொண்டுள்ளது. அடுத்த ஆண்டு வாக்கில் இதன் எண்ணிக்கையை 150ஆக உயர்த்த திட்டமிட்டுள்ளது. தற்போது புதிய சீசனில் டெனிம் வகையை மீண்டும் கொண்டு வந்துள்ளது. அடுத்த 2 ஆண்டுகளுக்கு இதுவே வரவேற்பை பெற்றிருக்கும். ட்ரிகர் அப்பேரல் தேசிய அளவில் அறிமுகமான பிராண்ட். மழைக்காலம், குளிர்காலத்துக்கு ஏற்ற வகையில் அனைத்து வகையினருக்கும் ஏற்ற ஆடைகளை வடிவமைத்து வருகிறது. கேஜி டெனிம் கேரளா, மத்திய பிரதேசம், பெங்களூர், டில்லி, ராஜஸ்தான் ஃபேஷன் ஷோ நடத்தி வருகிறோம். நீண்ட இடைவெளிக்கு பின் புதிய ஆடைகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. தரமான ஆடைகளில் கேஜி டெனிம் முன்னணியில் உள்ளது. நீண்ட உழைப்பை கொண்டது. இந்த துணிகளை தண்ணீரில் போட்டு எடுத்து பயன்படுத்தலாம். நிறத்தில் 50 வகையான நீல நிறங்களை அறிமுகம் செய்துள்ளது. தற்போது பிரபலமாகி வருகிறது. டி ஷர்ட், ஷர்ட், பேண்ட் வகைகளையும் அறிமுகம் செய்துள்ளது. பருவ காலத்துக்கு ஏற்ப தள்ளுபடியும் அளித்துள்ளது. கேஜி டெனிம் 6500 பேருக்கு வேலை வாய்ப்பை அளித்துள்ளது. இவ்வாறு கேஜி டெனிம் நிறுவனத்தினர் தெரிவித்தனர்.
எல்லாரும் இந்த 2024 ஃபேஷன் இயருக்கு வரவேற்கிறோம். ஸோ ட்ரிகர் ஜீன்ஸ் இன்னைக்கு 70 ஷோரூம் இருக்குது. அடுத்த வருஷம் இதே நேரம் 150 ஷோரூம் ஆயிரும். ஸோ இது launch of the new season. இந்த சீசனில் டெனிம் is back அப்படின்னா, அந்த அடுத்த 2 இயர்ஸ் வந்து denim the back in fashion. எப்போவுமே ஃபேஷன்.